போன வீடியோவில் டபுள் டஞ்சன் கேட்டை ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து சங்ஜின்வூ அன்கான்சியஸ் ஆகி மயங்கி விழுந்துருவான். அதோட கண்டினியூவே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சங்ஜின்வூ மயங்கி வந்ததுக்கப்புறம் சீன் அப்படியே கொரியன் ஹண்டர் அசோசியேஷனுக்கு ஷிஃப்ட் ஆகும். இங்கே கோஹானி ஜப்பான் ஹண்டர் அசோசியேஷன் சேர்மேன் மாட்சமோட்டோ கூட மீட்டிங்கில் இருப்பார். இவங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். சேஜு ஐலாண்டில் கோட்டோர் ஜிம் டீம் இருப்பாங்களே, அவங்களோட ஹெட்டு தான் இவன். இவங்க கூட ஹனேகாவும் இருப்பான். இவன் சொல்கிற ஜாப்பனீஸை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறதுக்காண்டி அவங்க நிற்பான். கோஹாங்கிக்கும் மாட்சமோட்டோக்கும் மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். மாட்சமோட்டோ ஒரு டாக்குமெண்ட்டை டேபிளில் வச்சு அதை ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்டு கோஹான் கிட்ட தள்ளுவான். அது ஒரு கான்ட்ராக்ட். அது என்னன்னா, சேஜு ஐலாண்டில் இவங்களுக்கு கிடைச்ச மொத்த மனா கிறிஸ்டல் எல்லா எசன்ஸ் ஸ்டோன்ஸையும் இவங்க கிட்ட தந்துடுவாங்க. அதுக்கு பதிலாக இவன் எதிர்பார்க்கறது சங்ஜின் வூவை. கோஹான்கி இதை கேட்டுட்டு மாட்சமோட்டோவை கொஸ்டின் கேட்பாரு. இந்த அளவுக்கு வேல்யூவான ரிசோர்ஸை கொடுக்குறீங்க, அதுவும் ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்டுக்கு கீழே இல்லாத சங்ஜின் வூக்காண்டி இவ்வளோ வேல்யூவான ரிசோர்ஸை கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்பாரு. ஏன்னா சங்ஜின்வூ ஹண்டர் அசோசியேஷனுக்கு கூட தான் வேலை பார்ப்பான், அவங்களுக்கு கீழே வேலை பார்க்க மாட்டான். மாட்சமோட்டோ எக்ஸ்பிளைன் பண்ணுவான், ஜப்பான்லேருந்து சங்ஜின்வை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணோம், ஆனால் கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லுவான். ஒரு டைம் தான் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சங்ஜின்வை கான்டாக்ட் பண்ண முடியாமல் போயிடும். மாட்சமோட்டோ ஒரு தடவை சங்ஜின்வு கூட மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணி தர சொல்லி கோஹான் கிட்ட கேட்பான். கோஹான்கி எல்லாத்தையுமே வேகமாக புரிஞ்சுப்பாரு. இவன் சங்ஜினுவை சும்மா மட்டும் பார்க்கறதுக்காண்டி வரல, இவ்வளோ வேல்யூவான ரிசோர்ஸை கொடுத்து சங்ஜினுவை அவங்க பக்கம் எடுத்துக்கிறதுக்காண்டி வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜப்பானில் கிரியேட் ஆயிருக்கிற எஸ்ராங்கட்டி இவனால ஹேண்டில் பண்ண முடியல. கோட்டோரிஜி வேற போயிட்டான். இவன் சங்ஜினுவை பார்த்து என்ன பேச போறான்னு சொல்லி கோஹான்கி மைண்ட்லேயே திங்க் பண்ணுவார். அவருக்கு மைண்டில் வேற ஒரு ஐடியா இருக்கும். கோஹானியே அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை காமிச்சு இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் டிஸ்கஸ் பண்ணலாம், டிரான்ஸ்லேட் யாரும் வேண்டான்னு சொல்லுவார். அதுவும் ஜாப்பனீஸில் சொல்லுவார். இதை கேட்டோன்னே மாட்சமோட்டோ ஷாக் ஆயிடுவான். உங்களுக்கு எப்படி ஜாப்பனீஸ் தெரியும்னு சொல்லி கேட்பான். அதுக்கு கோஹான்கி, நான் சின்ன வயசில் இருக்கிறப்போ எங்கள் அப்பா ஜப்பானில் தான் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேட்டர் ஹனேகாவும் அவங்களோட அசிஸ்டண்ட்டும் கேட்டுக்கு வெளியே போய் நிற்பாங்க. அவங்களாம் வெளியே போனதுக்கப்புறம் ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்டு கோஹானியோட டோனே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். சஞ்சின்வுக்கு நீ என்ன திட்டம் மனசில் வச்சிருக்கன்னு கோஹானி கேட்பாரு. மாட்சமோட்டோ திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருவான். பிளேடு கில்டை வச்சு நீ பண்ணுற எல்லா விஷயமுமே எனக்கு தெரியும்னு சொல்லுவார். இதை கேட்டோன்னே மாட்சமோட்டோ ஷாக் ஆயிடுவான். இவனுக்கு எப்படி ஜப்பானுக்குள்ள நடக்கிற விஷயம் தெரியுதுன்னு சொல்லி யோசிப்பான். கோகான்கி அமைதியாக எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவார். நான் எல்லாத்தையுமே நோட்டீஸ் பண்ணேன். கோட்டோரிஜி போனதுக்கப்புறம் பிளேடு கில்ஸுக்கு ஹண்டர் அசோசியேஷன் ஹெட்லேருந்து எந்த ஃபண்டும் வரல. அதுக்கு பதிலாக வெறும் கவர்மெண்ட் பென்ஷன் மட்டும்தான் போகுது. கோட்டோரிஜி இருக்கிறப்போ பிளேடு கில்டில் சேர்ந்த எல்லா ஹண்டர்ஸும் ஜப்பானில் உள்ள டாப் ஹண்டர்ஸாக இருந்தாங்க. ஜப்பான்லேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான கில்டாக இருந்துச்சு. ஆனால் கோட்டோரிஜி போனதுக்கப்புறம் அதை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட, உன்னோட சூழ்ச்சி திட்டத்தினால நல்லா இருந்த கில்டு நாசமாக போச்சுன்னு சொல்லுவார். அதோட கோகான்கி ஸ்டாப் பண்ண மாட்டார். இன்னும் கோவமா, இப்போ டோக்கியோவில் கிரியேட்டாக இருக்கிற எஸ்ராங் கேட்டை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணல, அதுக்கும் முழு பொறுப்பு நீ தான் சொல்லுவார். கோஹானி அந்த டைம் ஒரு கேமரா வெளியே எடுப்பார். இவர் பேசுகிற வாய்ஸ்லேயே மாட்சமோட்டோக்கு வேர்த்து ஒழுக ஆரம்பிச்சிடும். கோஹான்கியோட ஐஸே ஃபுல்லாகவே எல்லோவாக மாறிடும். இந்த கேமரா என்னதுன்னா, கோட்டோ டீம் போனதுக்கப்புறம் அவங்க பேசுகிற ரிசீவர் கூட இந்த கேமரா கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இது மூலமாக மாட்சமோட்டோட எல்லா சூழ்ச்சி திட்டத்தையும் கோஹான்கி புரிஞ்சுப்பார். கோஹான்கி மாட்சமோட்டோவை கோவமாக பார்த்து, கோட்டோரிஜி போனதுக்கப்புறம் பிளேடு கில்ல இருக்க மொத்த ஹண்டர்ஸையும் நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் எது ஸ்ட்ராங்கான கில்டுன்னு சொல்லி ஜப்பானுக்குள்ளேயே நீ நிறைய கான்ஃப்ளிக்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்க. உன்னால தான் ஜப்பானுக்குள்ள எது ஸ்ட்ராங்கான கில்டுன்னு போட்டியும் பொறாமையும் நிறையா இருக்குது. இது எல்லாத்துக்கும் உன் திட்டம் தான் காரணம். இது எல்லாத்துக்குமே நீ தான் பொறுப்பேற்றுக்கணும். மாட்சமோட்டோ இவர் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இவருக்கு எப்படி எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிட்டு இருப்பான். இவர் இந்த கேமரால வச்சிருக்கிறதெல்லாம் ஜப்பானில் பப்ளிக்ல வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய குழப்பம் ஏற்படும். ஏன்னா ஹண்டர்ஸ் கில்லாம் அவங்கள காப்பாற்றுவாங்கன்னு மக்கள் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ கோஹான்கி அந்த கேமராவை கையிலே க்ரஷ் பண்ணி உடச்சிருவாரு. அது அங்கே டேபிள்லேயே பீஸ் பீஸாக தெரிச்சிடும். இதெல்லாம் மாட்சமோட்டோ பயத்தோட பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு வேர்த்து ஊற்றிட்டு இருக்கும். அவனுக்கு என்ன சொல்லணும்னு கூட தெரியாது. மாட்சமோட்டோ ஃபர்ஸ்ட் கேமரா பார்த்து பயப்படுவான். ஆனால் இவன் எக்ஸ்பெக்ட் கூட பண்ணியிருக்க மாட்டான் கோஹான்கி அதை உடச்சிருவாருன்னு. இவன் கோஹான்கி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்பான். அப்போ கோஹான்கி இவனை பார்த்து, நான் ஒன்றும் உன்ன மாதிரி மனசாட்சி இல்லாதவன் கிடையாது. இந்த நியூஸ்லாம் வெளியே வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய அழிவை கிரியேட் பண்ணும். இவன் ஒருத்தன் பண்ற தப்புனால அந்த ஜப்பான் கண்ட்ரி மட்டும் இல்லை, மொத்த ஆசியாவும் குழப்படைகிறதுக்கு இவர் விரும்பல. அதனாலதான் அந்த கேமரா உடச்சிட்டாரு. மாட்சமோட்டோவையும் வான் பண்ணுவாரு. அதோட இவங்க மீட்டிங் முடிஞ்சிடும். சங்ஜின் எப்போ அன்கான்சியஸ்ல இருந்து மறுபடியும் எந்திப்பான்? ஜப்பான்ல கிரியேட் ஆயிருக்கிற இந்த மிகப்பெரிய எஸ்ராங் கேட் என்ன ஆகும்? இது ரெண்டையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.